தன் மகனுக்கு போதிக்கிறார் எவ்வளவு அழகான உபதேசம் பாருங்க பணம் உறுதி இல்ல பதவி உறுதி அல்ல பட்டம் உறுதி அல்ல படிப்பு உறுதி அல்ல தொழுகை உறுதி நன்மையை ஏவுறதுதான் ஸ்ட்ராங் உறுதி தீமையை விட்டு தடுப்பது உறுதி உனக்கு கஷ்டம் வரத்தான் செய்யும் வாழ்க்கையில அடி விழத்தான் செய்யும் சொகுசா வாழணும் நினைக்காதே சாப்பாடு இல்லாம இருக்கலாம் நோய் வரலாம் துன்பம் வரலாம் பாதிப்பு வரலாம் பொறுத்துக்கொள் மகனே அலாமா சாபக் உனக்கு

தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் கோம்பை தோட்டம் கிளை சார்பாக மதரசா மாணவ மாணவிகளின் பரிசளிப்பு நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பெரும் திரளாய் பங்கெடுத்திருக்கிறோம் பொதுவாகவே நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய குழந்தைகளை மார்க்க அடிப்படையில் செதுக்குவதாக இருந்தால் இறைவனிடத்தில் முதலில் கோரிக்கை வைக்க வேண்டும் இந்த காலகட்டம் என்பது மிக மோசமான ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பொதுவாகவே நபிமார்களின் வழக்கம் என்னவென்றால் அவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைப்பார்கள் இறைவனிடத்தில் பொறுப்பை ஒப்படைப்பார்கள் நமக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று அல்லாகு பாக்கியம் செய்திருக்கிறார் இந்த குழந்தைகள் சீராக சிறப்பாக வளர வேண்டுமானால் இறைவனிடத்திலே நாம் ஆப்ளிகேஷன் கோரிக்கை வைக்க வேண்டும் அதற்கு ஒரு அழகான பிரார்த்தனையை சொல்லித் தருகிறேன் கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள் ஏன் புள்ள இருந்தாலும் வழி தவறக்கூடாது தடுமாறக்கூடாது மார்க்கடிப்படையில் அவன் வார்த்தெடுக்கப்பட வேண்டும் நீ என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுத்தருகிறான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்போ குழந்தையை பெற்றெடுத்த பிறகோ இறைவரிடத்தில் வைக்கிற கோரிக்கை குறித்து அல்லாஹு குரானிலே பேசுகிறான் இப்ராஹிம் அலை கேட்பாராம் ரப்பி இறைவா ரப்பிவா ரிவா நீ தந்திருக்கிற குழந்தை அது நல்ல இருக்க வேண்டும் கட்டுப்படாத மார்க்கத்திற்கு மாற்றமான காரியத்தை செய்கிற ஒரு குழந்தையா இருக்க கூட என் ஆண் பிள்ளையோ என் பெண் பிள்ளையோ ஒழுக்கமாய் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட வேண்டும் இறைவா என்று கோரிக்கை வைப்பாரா சாதாரணப்பட்ட ஒரு நபி அல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் நண்பராய் தேர்வு செய்த ஒரு நபி கொஞ்சம் ஆழமாய் நீங்கள் பதிய வையுங்கள் நம் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லலாம் கல்லூரிகளுக்கு செல்லலாம் மொபைல் போனை பயன்படுத்தலாம் ஆண் நண்பர்களா இருந்தால் ஆண் பிள்ளைகளாய் இருந்தால் பல வகைகளில் பல பேரோடு கூட்டி சேர்ந்து நட்பு வைக்கலாம் நாம் இந்த பிரார்த்தனையை கேட்கிற பொழுது அல்லாஹ் நிச்சயம் நம் பிள்ளைகளை பாதுகாப்பார் கடந்த கால வரலாறு அப்படித்தான் சொல்லுகிறேன் ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளுக்காக குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு கட்டளை இடுகிறார் அழகான பிரார்த்தனை தயவு செய்து தொழுகையிலோ ஒவ்வொரு நேரத்திலும் மறக்க கூடாத பிரார்த்தனை இதை ஆழமாய் இப்ராஹிம் அலிசலாம் கேட்ட ஒரு பிரார்த்தனை அல்லாஹிட கோரிக்கை வைக்கணும் என் என் ஆண்மகனை என் பெண்மகளை நீ பார்த்து கொள் இறைவா பொறுப்பை யாரிடத்தில் ஒப்படைக்கிறோம் அல்லாகுவிடத்தில் ஒப்படைக்கிறோம் பொறுப்பை ஒப்படைக்கிற பொழுது நம்முடைய எதிர்கால சந்ததியினர் மிகச்சிறப்பாய் வார்த்தெடுக்கப்படுவார்கள் பெற்றோர்கள் கூர்ந்து கவனிக்க கடமைப்பட்டுள்ளீர்கள் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் வசனத்தில் அல்லாஹ் உனக்கு நாற்பது வயது ஆகிவிட்டால் தான் அமர்ந்திருக்கிற பெற்றோர்கள் பெரும்பாலும் என் வலப்புறம் ஆண்கள் பின்னால் அமர்ந்திருக்கிற பெண் பெற்றோர்கள் நாற்பது வயசை கடந்தவங்க இங்க அமர்ந்திருக்கிறோம் உங்களுக்கெல்லாம் ஒரு பீ அலர்ட் அல்லாஹ் கொடுக்கிறார் ஒரு அபாயே மணியை அல்லாஹ் அடிக்கிறான் நாற்பது வயது கடந்து விட்டால் இந்த வார்த்தையை நீ துவா செய்து விட்டாயா என்று அல்லாஹ் பரிசோதனை செய்ய சொல்லுகிறார் நாற்பது வயசு ஈஸியான என்னதான் குரான்ல நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனம் இதுவரைக்கும் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம் கேள்விப்படாமல் கூட இருக்கலாம் அல்லாஹை கேட்க சொல்கிறான் நாற்பது வயதை கடந்தவன் கேட்பான் இறைவா என் சந்ததிகளை சீராக்கு நாற்பது வயசு ஆனவங்க இந்த துவாவை கேட்டுட்டோமா நாற்பதை நெருங்கியவர்கள் கேட்டுவிட்டோமா யோசித்து பாருங்கள் அல்லாஹ் தெளிவாய் சொல்லுகிறான் நீ கேள் என் புள்ள நல்லா இருக்கணும் நல்லா வளரணும் மார்க்க அடிப்படையில் வார்த்தெடுக்கப்பட வேண்டும் என்று நீ நினைத்தால் மட்டும் போத படைத்த இறைவனிடத்திலே கோரிக்கை வை என்று அல்லாஹு கேட்க சொல்லுகிறான் இறைவா என் சந்ததிகளை சீராக்கு ரொம்ப அழகான வார்த்தை தயவு செய்து இந்த பயான் முடிந்ததற்கு பிறகு வீடுகளுக்கு சென்று குரான் தரிசுமாவை எடுத்து கண்டிப்பா வாசிப்பாருங்க நாற்பது வயசு ஆயிட்டாலே உள்ளத்தில ஒரு பதட்டம் ஒரு விதமான ஒரு பயம் ஏற்படும் இவ்வளவு நாள் ஏன்னா ரசூல்லா தூதரா தேர்வு செய்யப்பட்ட வயது நாற்பது தான் நமக்கு நாற்பது அடைகிற பொழுது நம் மகன் தோளுக்கு வளர்ந்து நிற்பான் நாம் பெற்றெடுத்த மகள் பயவுக்கு வந்திருப்பால் பயம் வெளியே போயிட்டு என்ன பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம் கல்லூரிக்கு அனுப்புறோம் வயிற்றில நெருப்பை கட்டிக்கொண்டு பெண் பிள்ளையாக இருந்தால் கண்காணிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் அதைத்தான் அல்லாஹி கேட்க சொல்லுகிறான் ரொம்ப எளிமையான வார்த்தை நம்மிடத்தில் பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் அது குறையுமானால் நம் சந்ததிகளை வெகுவாய் அது பாதிக்கும் சில விஷயங்களை சமகால பிள்ளைகளின் வளர்ப்பை நீங்கள் பாருங்கள் இந்த ஒரு துவாவை நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தை ஆண்ட்ராய்டு போன் வைத்திருப்பவர்கள் தரிஜுமா இருக்கும் அதை எடுத்து வாசி பாருங்க மிக முக்கியமான விஷயத்தை பாருங்கள் சமகால சூழலில் மாணவர்கள் இளைஞர்கள் பெரும்பாலும் இந்த ஆன்லைனில அடிமையாய் இருப்பதை பார்க்கிற ஆன்லைன் அடிமைத்தனம் சமகால சூழலை படுமோசமாய் ஆக்கியிருக்கிற இதுல வயது வரம்பெல்லாம் கிடையாது ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்க்கறோம் ஆன்லைனில் ஏஐடி என்பார்கள் இன்டர்நெட் அடிக்ஷன் டிசார் என்றெல்லாம் ஆங்கிலத்தில் இதை ஒரு நோயாகவே குறிப்பிடுகிறார்கள் ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது உங்கள் பிள்ளைகளிடத்தில் மொபைல் போனை கொடுக்கிறீர்கள் நம்ம பிள்ளைங்களிடம் அந்த நோய் இருக்குதான்னு நீங்கள் செய்து கொள்ளலாம் ஒரு இருபது நிமிடத்திற்கு பிறகு அந்த பொருளை அவனிடத்தில் இருந்து வாங்கிவிட்டால் நிமிஷத்தில் இருபது நிமிஷத்தில் அந்த மொபைல் போனை நீங்கள் கேட்கிற பொழுது அவன் திரும்ப கொடுத்து விட்டால் உங்க பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம் கையில் வாங்கும் போது அப்படியே மண்ணில் பொருள்றது போட்டிருக்கிற சேலையை கிழிக்க விடுறது கை கால் எல்லாம் கடிக்க விடுறது இந்த மாதிரி அவன் மாறிவிட்டால் அவன் மூளையிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தம் ஆன்லைன் அடிமைத்தனம் கார்டூன் சேனல்களில் இருந்து பிள்ளைகளின் மூளை குறிவைக்கப்படுகிற ஒண்ணும் இல்லை நம்மளை எவ்வளவு முட்டாள்களாக மாற்றுகிறார்கள் என்பதற்கு உதாரணத்தை பாருங்கள் டாம் டாம் ஜெர்ரின்னு ஒரு சேனல் ஜெர்ரி உலக வழக்கத்துக்கு மாற்றமா அதிலே நடைபெறுகிற காரியத்தை நீங்கள் பார்க்கல உலக வழக்கம் என்ன உலக வழக்கம் என்ன உலகத்திலே இருக்கிற வழக்கம் எளிய பூனை துரத்தும் அதான் உலகத்தில் இயற்கை ஆனா டாமஞ்சரியில பூனையை எலி துரத்தும் எவ்வளவு கிருக்க நாக்கிறான்னு பாருங்க நம்மள இதை விட ஆகப்பெரிய முட்டால் தரம் உண்டா பூனையை எலி துரத்துமா சிறு பிரயாயத்தில் இருந்தே எதுவெல்லாம் இயற்கையா அதை குழி தோண்டி புதைக்கிற வகையில் அவனுடைய காரியத்தை அரங்கேற்றுகிறான் அதே மாதிரி அதுல ஒரு கேரக்டர் உண்டு இவனுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா லட்டு போடும் ஒரு சுக்கி ஒரு கேரக்டர் உண்டு இவன் ஏதாவது கஷ்டத்துல மாட்டிக்கிட்டான்னா அந்த கஷ்டத்துல இருந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த கேரக்டர் வந்துடும் இதை உள்ளத்திலே பதிய வைக்கிறார்கள் டோரிமான் அதே மாதிரி இன்னும் ஏராளமான கார்டூன் சேனல்கள் இருக்கிற வயதுக்கு வந்தவர்கள் ஓரளவு இளமை பருவத்திலே உள்ளவர்கள் அவர்களுக்கு தகுந்தார் போன்று அதே மாதிரி இன்னும் ஏராளமான கார்டூன் வகைகளை எல்லாம் சொல்லுகிறார்கள் இப்ப ஒரு பிள்ளையின் உள்ளத்தில் எதை விதைக்கறான் உனக்கு கஷ்டம் வந்தா நீ வாய பொழுந்து மேல பாரு யாராவது உனக்கு லட்டு போட்டு காப்பாத்துவாங்க வாழ்க்கையில கஷ்டம் வரும் வரும் பாப்பா லட்டு மண்ணு விழும் லட்டுலாம் விழா வேறு வேறு மதத்தை சார்ந்தவர்களோ மார்க்கத்தில் இல்லாதவர்களோ இப்படி ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கிறார்கள் என்று சொன்னால் அது வேறு லுக்மான் அலைகிசலாம் ஆனால் அவர் நபி அல்ல ஒரு நல்லடியார் லுக்மான் அலைகிசலாம் அவர் நபி அல்ல இறை தூதர் அல்ல ஒரு நல்லடியார் மகன்களை அழைக்கிறார் அழைத்து சொன்னார் எவ்வளவு அழகான உபதேசம் பாருங்கள் யா புனைய அருமை மகனே மரண தருவாய் மகனை விட்டு பிரிந்து செல்கிறேன் மரண தருவாய் கவலைப்படுகிறார் நான் மௌத்தாயிட்டா உன் நிலைமை எப்பொழுதுக்குன்னு தெரியலையே மகனை அழைத்து சொன்னார் நான்கு உபதேசங்கள் அகிமிஸ் அலா தொழுகையை நிலைநிறுத்து வ அமுருபில் மரூஃப் நன்மையில் ஏவு முன்கர் தீமையை விட்டும் தடு ஒஸ்பீர் அலாமா அசாபத் உனக்கு ஏற்படுகிற சிரமத்தை பொறுத்துக்கொள் மகனே எவ்வளவு அழகான உபதேசம் பாருங்கள் சொல்லவிட்டு சொல்லுகிறார் இந்த அஸ்மீல் உமோர் இதுதான் உருவி மிக்க காரியம் ஸ்ட்ராங்கான காரியம் இதான்டா பணம் உறுதி இல்ல பதவி உறுதி அல்ல பட்டம் உறுதி அல்ல படிப்பு உறுதி அல்ல தொழிகை உறுதி அவர் விதைக்கிறார் நன்மையே உறவுதான் ஸ்ட்ராங் உறுதி தீமையை விட்டு தடுப்பது உறுதி உனக்கு கஷம் வரத்தான் செய்யும் வாழ்க்கையில் அடி விழத்தான் தான் செய்யும் லுக்மான் தன் மகனுக்கு போதிக்கிறார் சொகுசா வாழணும் நினைக்காதே சாப்பாடு இல்லாம இருக்கலாம் நோய் வரலாம் துன்பம் வரலாம் பாதி பாதிப்பு வரலாம் பொறுத்துக்கொள் மகனே அலாமா சாபக் உனக்கு ஏற்படுகிற சிரமத்தை நீ பொறுத்துக்கொள் இது உறுதிமிக்க காரியம் என்கிறார் தயவு செய்து பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் படிப்பை கொடுப்பீர்களோ இல்லையோ பணத்தை கொடுப்பீர்களோ இல்லையோ சுகத்தை கொடுப்பீர்களோ கொடுப்பீர்களோ மாட மாளிகையை கட்டி இல்லையோ தயவு செய்து தயவு செய்து மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க தவறி விடாதீர்கள் ஒரு காலம் இருந்தது நான் அமர்ந்திருக்கிற நமக்கே தெரியும் எவ்வளவு கஷ்டம் காலகட்டம் சிறு பிராயத்தில் இருக்கிற பொழுது கிராமப்புறங்களிலே நாமே கண்கூடாய் பார்த்து இருக்கிற நல்ல கவனிச்சுக்கோங்க ஒரு அடுத்த ரமலான் வர்ற வரைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார் ஒரு நாற்பது ரூபாய்க்கு இங்க அமர்ந்து பெரியவர்கள்ட்ட கேட்டா தெரியும் நாற்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு ஒரு காலில் ஒரு செருப்பு வாங்குவாங்க அந்த செருப்பு பிஞ்சு விட்டா செருப்பை தச்சு போட்ட காலம்லாம் உண்டு கரெக்டா உட்கார்ற இடத்துல பெரியவர்களுக்கு கிழிஞ்சிடும் பின்னாடி அதை தச்சு போடுவாங்க வேலை பார்க்கும் போது கையை தூக்கினா இந்த பக்கம் கிழிஞ்சிடும் தச்சு போடுவாங்க இங்க அமர்ந்திருக்கிற பலருக்கு அது ஏற்பட்டு இருக்கும் இன்னைக்கு அப்படியா மூணு நாளைக்கு முன்னாடி வச்ச மீன் குழம்ப சாப்பிட்ட காலம் உண்டு

மண்டே ஒரு செருப்பு மக்கள் மதரசாவுக்கு ஒரு செருப்பு சண்டே ஒரு செருப்பு செருப்புக்கே ஒரு பீரோ உள்ளே சென்றால் இவனுக்கென்று ஆடைகளை பார்க்கறோம் அவ்வளவு ஆடை நமக்கெல்லாம் அப்படியா ஒரு நோம்பு பெருநாளுக்கு எடுத்த சட்டையை அடிச்சு பிஞ்சி அந்த சட்டைக்கு வாயிருந்தாலும் எப்பா ராசா விட்டுற முடியலடா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும் அடுத்த நோம்பு பெருநாளும் பக்ரீத்துக்கும் கூட நிறைய பேர் ட்ரெஸ் எடுக்க மாட்டாங்க ரொம்ப ரேர் ரொம்ப அரிது நம்ம அப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம்ல இன்னைக்கு உணவு பஞ்சமா உடையிலே பஞ்சமா அணிகிற ஆபரணத்தில பஞ்சமா எதிலும் பஞ்சம் இல்லை ஒரே ஒரு பஞ்சம் மார்க்க பஞ்சம் கோர தாண்டவும் ஆடுகிறேன் எல்லாம் சூப்பரா இருக்குது சாப்பாடு கிடைக்குது ஆடைகள் கிடைக்கிறது ஒரே ஒரு பஞ்சம் மார்க்கத்தில் ஜீரோ ஒழிக்கத்தில் ஜீரோ அல்லாஹ்வின் தூதர் அழகாய் சொன்னார்கள் அல்லாஹுவின் தூதர் அழகாய் சொன்னார்கள் ஒரு சபையிலே அமர்ந்திருக்கிற பொழுது கூட்டாரிடத்திலே சொன்னார்கள் யாருக்கு மூன்று பெண் குழந்தை இருக்கிறதா யாருக்கு இரண்டு பெண் குழந்தை இருக்கிறதா எழுங்கள் என்றார்கள் கூட்டத்திலே இருக்கிற நபித்தோழர்கள் எழுந்தார்கள் சொன்னாங்க யாருக்கு குழந்தைகள் இருந்து அதன் மூலம் சோதிக்கப்பட்டு அதை பொறுத்து கொண்டு மார்க்கத்தையும் ஒழுக்கத்தையும் அந்த பெண் பிள்ளைகளுக்கு வளர்த்து கொடுத்து மறுமையில் அவரும் வருவார் நானும் வருவேன் அனவகுமே நானும் அவரும் மறுமையில் இப்படி இருப்போம் என்றார்கள் இரண்டு விரலை சுட்டிக்காட்டி நான் இப்படி இருப்போம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் நபிகளார் இங்கே பெண்ணை ஒழிக்கமாய் பெற்றெடுத்த பெற்றோர் இங்கே நாம அருகில் இருப்பதற்கு பதிரு போரில கலந்து கொண்ட சகாபாக்கலா ஏன்னா பதிரு போரில் தான் உத்தரவாதம் கொடுக்கிறான் அல்லது உகது போரில கலந்து கொண்டு கடுமையான தியாகம் செய்தோமா அதெல்லாம் போல தொழுகை தொழுது சொத்தியில அதிகப்படியான சொத்தை தர்மம் செய்து அப்படி எதுவும் நம்ம வாழ்க்கையில வாழ்றோமா இல்லை பெண்ணை பாக்கியசாலியே வா கூட்டத்தில் ஒருத்தர் எழுகிறார் தூதரே ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குது எனக்கு இந்த சட்டம் ஆண் குழந்தை குழந்தை ஒரு பெண் இருக்குது எனக்கு இந்த சட்டம் பொருந்துமா அவருக்கு கவலையை பாருங்கள் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது எனக்கும் பொருந்தும் பொருந்தும் ஒன்று இரண்டு மூன்று அது கணக்கல்ல பெண்ணை பெற்றெடுத்தாயா ஒழுக்கமாய் வார்த்தடு சித்தரல்லகும் மினன்னார் நரகத்தில் இருந்து திரையாய் உன் பிள்ளை இருப்பார் எல்லாம் காப்பாத்தனும் ஒருவேளை தப்பி தவறி நரகத்துல போய் விழுந்து விட்டாலும் கூட ஓடோடி வருவார்கள் இறைவா இவர்கள் யார் தெரியுமா என்னை ஒழுக்கமாய் பெற்றெடுத்த பெற்றோர் இறைவா இவர்களை நரகத்துல தூக்கி விற்று இறைவா ஒழுக்கம் மிக அவசியம் ஒழுக்கம் செத்து போனால் ஒழுக்கம் குழி தோண்டி புதைக்கப்பட்டால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நம் சந்ததி நினைத்தால் வாழ்ந்த உங்கள் குடும்பத்தை அவர்கள் நினைத்தால் நடுத்தறிவில நிறுத்தி நாரடித்து விடலாம் பெண் குழந்தைகளை சூழலை பார்க்கிறோம் சமகால அப்ளிகேஷன்களை பார்க்கிறோம் இன்ஸ்டாகிராம் ஒரு கேவலமான ஒரு அப்ளிகேஷன் இருக்கிற நாம் அறிந்தவரை

அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் போற பிள்ளைகள்கிட்ட லவ்வர் இல்லையா உனக்கு இப்படிதான் ஏற்றி விடுறேன் நல்லா சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டு மேலே வரைக்கும் தூக்கிட்டு போய் ஓங்கி ஒரே மிதியா மிச்சு சாவடிச்சிருவானே கூட இருக்கிற செய்தான் உனக்கு லவ்வர் இல்லையா இவன் சீன் போடணும் ஏதாவது ஒரு பந்தா பண்ணணும் தானே எனக்கும் ஒரு லவ்வர் இருக்கிறது உள்ளங்களில் ஆழமாய் பதிய வைக்க வேண்டும் பிள்ளைகளின் உள்ளங்களில் இப்ப சமகால புள்ளைகள்கிட்ட ஃபோன் பயன்படுத்துவது என்று சொல்வது சாத்தியமானதல்ல மொபைல் ஃபோனை பயன்படுத்தாதே அப்படின்னு சொல்லவே முடியாது ஒன்றும் இல்லை எல்கேஜி யூகேஜி படிக்கிற புள்ளைகள் கூட ஹோம் ஒர்க்கு ஃபோனில் தான் வருது நேரம் எடுத்துகிட்டு வந்துடுறது லாக் எடுத்தடு ப்ராஜெக்ட்டு ஃபோனில் மொபைலை பயன்படுத்தாது என்று சொல்வதை விட நம் பிள்ளைகளுக்கு ஆழமாய் பதிய வையுங்கள் என் அருமை மகனே மகளே நீ எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தி பார்த்துக் கொண்டிருக்கிறான் நீ என்னை ஏமாற்றலாம் உன் தந்தையை ஏமாற்றலாம் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளலாம் தனிமையில் இருந்து பல காரியங்களை செய்யலாம் அல்லாகுவை நீ ஏமாற்ற முடியாது இது அழுத்தமா பதிய வைக்கணும் லுக்மான் தன் மகனை அழைத்து சொன்னார் மகனே வானங்களிலும் பூமியிலும் பாறைகளுக்கு அடியிலும் கடுகளவு ஒரு காரியத்தை நீ செய்தாலும் கூட அல்லாததை வெளிக்கொண்டு வந்தே தீர்வான் எப்படிப்பட்ட உபதேசம் பாருங்க நீ யார்கிட்ட மறைக்க முடியும் வானத்தில் ஒரு மேட்ரி செய்தியா வெளி பூமிக்கு அடியிலே சிகராயா வெளிவரும் பாறைக்கு அடியில கடுகளை ஒரு காரியத்தை புதைக்கணும்னு நினைக்கிறியா அல்லாஹதை கொண்டு வந்தே தீருவான் இது ஆழமாக பதியவை உங்கள் இறுதியாய் ஒரே ஒரு செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன் அல்லாஹுவின் தூதர் தஹல் துஃபில் ஜென்னா சுவர்கத்திலே கனவிலே நுழைகிறார்கள் ரசுல்லாவுக்கு கனவுள வகைச் செய்தி வரும் அப்போ அல்லாஹ் சொர்க்கத்தை காட்டுவான் நரகத்தினுடைய வேதனைகளை எல்லாம் அல்லாஹ் காட்டுவான் நன்றாய் கவனியுங்கள் பிள்ளையை பெற்றால் தாயாய் வாழ்ந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கான சான்று பார்க்கிறார்கள் இருந்து ஒரு அழகான குரலிலே ஒருவர் சொர்க்கத்தில் குரானை ஓதிக்கொண்டிருக்கிறார் குரானை ஓதுனாங்க குரான் வசனத்தை சொன்னார்கள் சொர்க்கத்திலே குரானை ஓதி கொண்டிருக்கிறார் அல்லாஹுவின் தூதர் கேட்டார்கள் மன்ஹாதா யார் இவர் இவ்வளவு அழகா இருக்கிறதே குரல் இவ்வளவு ரம்மியமா இருக்கிறதே ஸ்வர்க்கத்திற்குள் குரான் ஓதுகிறாரே யார் ஹதா ஹாரிசா இப்னு நுஃமான் இவர்தான் நுஃமானின் மகன் ஹாரிஷா இவர்தான் ஹாரிசா இப்னு நுஃமான் உங்களுக்கு தெரியுமா இந்த நபி தோழர இவர் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற நல்லா கவனிக்கணும் சொர்க்கத்திலே குரான் ஓதி கொண்டிருக்கிற சப்தம் அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான் அந்த நபி தோழர் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் கதாலிக்கல் பெர் கதாலிக்கல் பிற் கதாலிக்கல் பிற நன்மை என்றால் இப்படித்தான் கிரேட் என்றால் இப்படித்தான் தரஜா என்றால் இப்படித்தான் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஏன் இவருக்கு இந்த கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா ஆனால் அபர் அண்ணா டி இவருடைய தாய் இவரை ஒழுக்கத்தோடு வளர்த்தார் அந்த ஒழுக்கத்தை இவர் கற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் அதை பிரதிபலித்து தன் பெற்றோருக்கு பணிமுறையும் செய்தார் ரெண்டுமே ஒழுக்கத்தோடு வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து அதன் அடிப்படையிலே இவர் வாழவும் செய்தார் பெற்றோருக்கு கட்டுப்பட்டார் சொர்க்கத்தில் ஓதுகிற பாக்கியத்தை கொடுக்கிற அண்ணா இதை விட உச்சபட்ச பாக்கியம் இருக்க இயலுமா பெற்றோர்களே தாய்மார்களே பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போத முன்மாதிரி மிக்க பிள்ளைகளாய் இளைஞர்களாய் அவர்கள் திகழ வேண்டும் பிள்ளைகளை அழைத்து சொல்லுங்கள் மகனே மகளே எங்கு சென்றாலும் அல்லாஹிற்கு பயந்து கொள் பணம் சென்றால் திரும்ப சம்பாதித்து விடலாம் பதவி இல்லையா வாங்கிக் கொள்ளலாம் பட்டம் இல்லையா பெற்றுக் கொள்ளலாம் படிப்பு படித்துக் கொள்ளலாம் மானம் போய்விட்டால் திரும்ப அந்த மானத்தை வாங்க இப்படி கற்றுக் கொடுங்கள் மானம் போனா போனதுதான் மானத்தில் விளையாடுகிற எந்த காரியத்தையும் செய்யாதே காதலிக்காதே அந்நிய ஆணோடு பேசாதே அடுத்தவனோடு தொடர்பு வைக்காதே அடுத்தவர்களை பார்த்து தேவையில்லாத தேவையில்லாதே நீ வாழ்கிற இந்த இஸ்லாம் இதுதான் உயர்வான மார்க்கம் ஒவ்வொரு பெற்றோரும் நம் பிள்ளைகளை செதுக்க வேண்டும் ரொம்ப அழகாய் ரொம்ப அற்புதமாய் நம் பகுதியை சார்ந்த பிள்ளைகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை அவ்வளவு சிறப்பாக செய்தார்கள் கவனம் எடுக்க வேண்டும் சிறு பிராயத்திலே இது போன்ற கல்வி எல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு வளர வளர மார்க்க தொடர்பு துண்டிக்கப்பட்டால் கைசேதம் தான் இங்கே மதரசா படிக்கிற மாணவ மாணவிகள் மற்றவர்களுக்கு முன்மாதிரி மிக்க பிள்ளைகளாய் இறுதி வரைக்கும் உருவாக வேண்டும் உருவாவார்கள் என்பதை குழுமி இருக்கிற பெற்றோர்கள் நீங்கள் உறுதி செய்யுங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த குழந்தை பாக்கியத்தை மிகச்சிறப்பாய் செதுக்கி மாறிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளாய் வார்த்தெடுத்து பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நபிகளாரின் அருகிலே இருப்பதற்கான ஒரு பாக்கியத்தை பெறுவோமாக என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு ஜசாக்கம் தாக்கைரா வாக்கிறது ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته